வணக்கம். நம்ம உடம்புலயே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னா கண்கள் தான். இந்த கண்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட கண்களுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுது. பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்களில் ஏதோ ஒரு பிரச்சனையினால நான் கண்ணாடி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நிறைய பேர் கண்ணாடி போடுறாங்க. நான் கூட கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு கண்களில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை நம்மளோட உணவு மூலியமாக, நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள் மூலியமாக எப்படிலாம் குணப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே நம்மளோட தினசரி வாழ்க்கை முறையில் நம்ம டிவி பார்க்குறதாகட்டும், இல்லை லேப்டாப் பார்க்குறதாகட்டும், இப்போல்லாம் நிறைய பேர் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டோம். பாட்டிங்க கூட மொபைல் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. ஏன் பாட்டிங்க யூஸ் பண்ணக்கூடாதான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த அளவுக்கு மொபைல் வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணேன். நிறைய பேர் இப்போ மொபைல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் மொபைலை யூஸ் பண்ணும்போது அதில் நல்ல ஃபுல் பிரைட்னஸ் வச்சு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஃபோனை பார்த்தோம் அப்படின்னாலே நம்ம கண்களில் வந்து எரிச்சல் ஆரம்பிக்கும். இதுவே வந்து நம்மளை பார்வை குறைபாட்டை நோக்கி போகிறதுக்கு வழிவகை செஞ்சிரும். ஸோ இதை எப்படி நம்ம வந்து உணவு முறையில் குணப்படுத்துறது அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். தினமும் 5 பாதாம் பருப்பை நைட்டில் ஊற வச்சு காலையில் எடுத்து அதோட தோலை நீக்கிட்டு சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ, ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் வந்து கிடைக்குது. இந்த ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் வந்து பாதாம் பருப்பில் மட்டும் கிடையாது, நிறைய மீன் வகைகளில் கூட இருக்குது. ஸோ மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, இதெல்லாம் சாப்பிடுங்க நம்ம வீட்டில் அடிக்கடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுதான் மீன்களில் ஒமேகா கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்மள மீன்கள் வந்து அதிகமாக சாப்பிட சொல்லியிருக்காங்க. டெய்லி ஒரு கேரட் சாப்பிடணும். இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால நமக்கு வந்து கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கான எல்லா உதவிகளையும் கேரட் நமக்கு செய்யும். அது மட்டும் இல்லை, ஆரஞ்சு பழம், ஆரஞ்சை பழமாக சாப்பிடாம நம்ம ஜூஸாக குடித்தோம் அப்படின்னா கண் பார்வை குறைபாடு நமக்கு இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த ஆரஞ்சு பழம் வந்து யூஸ் ஆகும். டெய்லி ஒரு வேக வச்ச முட்டை, இது கண் பார்வைக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட உடம்புல நிறைய விஷயங்களை மேம்படுத்துறதுக்கு, நம்மளோட எலும்பு சத்து மேம்படுத்துறதுக்கு எல்லாமே இந்த வேக வச்ச முட்டை அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சக்கருவை நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி ஒதுக்கி வைக்காமல் அந்த மஞ்சக்கருவையும் சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புரதங்கள் தான் நம்மளோட கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் பச்சை காய்கறிகளும் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் ஏன் பச்சை இலைகள், அதாவது கீரைகள் இருக்கு இல்லையா, கீரைகளும் அதிகமாக சாப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் லுட்டின் அப்படின்ற ஒரு கண் சிதைவை தடுக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதில் இருக்குது, சத்துக்கள் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தக்காளி, சிட்ரஸ் போன்ற பழங்களையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்களில் ரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும். அப்படி சீராக இருக்கிறதுனால நம்ம கண் பார்வை வந்து அதிகமாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதில் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே உங்களோட ரெகுலர் ஃபுட்டில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பார்வை, இப்போ கண்ணாடி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியை தூக்கி தூரமாக போட்டுடலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஐசைட் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.